அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பிணைமுறி கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஆராய்வதற்காக பொது முயற்சியாண்மைக்கான பாராளுமன்ற தெரிவுக்குழுவை நியமித்ததாகவும் 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி அன்று முன்னெடுக்கப்பட்ட பிணைமுறி விநியோகம் தொடர்பில் அதனூடாக விசாரணை செய்யப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போதைய நீதிபதிகளாக செயற்பட்ட தற்போதைய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் இருவரும் ஓய்வு பெற்ற பிரதி கணக்காய்வாளர் நாயகம் அடங்கிய ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ராமநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பெரும்பாலானோர் இதற்கு சாட்சியம் அளித்ததாகவும் இதனுடன் தொடர்புபடவில்லை என்பதை உறுதிப்படுத்தி ரணில் விக்ரமசிங்க விடுதலை செய்யப்பட்டதாகவும் தனுஷ்க ராமநாயக்கவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் நிலை சந்தை கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் சில விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் குறித்த நிறுவனத்தின் 12 பில்லியன் ரூபாவை மத்திய வங்கி தக்க வைத்துள்ளதாகவும் அதனால் இலங்கை அரசாங்கத்திற்கு எவ்வித நிதி இழப்பும் ஏற்படவில்லை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சட்டமா அதிபர் 10 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்ததுடன் சமத் மொராயஸ், தமித் தொட்டவத்த மற்றும் எச் நாமல் பண்டார பலல்லி ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அனைத்து பிரதிவாதிகளும் விடுவித்து விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுக்கு எதிராக சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த போதிலும் அது நிராகரிக்கப்பட்டதுடன் பின்னர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு 2025 ஜனவரி மாதத்தில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ராமநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட மூல குற்றப்பத்திரிகையில் பிரதிவாதிகளுக்கு எதிராக சாட்சியம் அளிக்க 59 பேர் பட்டியலிடப்பட்ட போதிலும் ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக வேணும் அந்த பட்டியலில் உள்ளடக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் விஜித ஹேரத் குற்றம் சாட்டுவதைப் போன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எவ்வகையிலும் விடுபாட்டு உரிமையை கோர வேண்டிய தேவை இருக்கவில்லை எனவும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அவர் விடுபாட்டு உரிமையை கோரவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க நாட்டின் வரலாற்றில் 2 ஆண்டுகளில் எதிர்கொண்ட மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை தணித்தது மட்டுமன்றி நீடித்த அராஜகத்திற்கு இழுத்து செல்லப்பட்ட நாட்டை சுதந்திரமான அமைதியான நிலைக்கு மாற்றியமைத்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதித்துறையின் சுயாதீன தன்மை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் எந்தவொரு சம்பவம் தொடர்பிலும் நீதி வழங்குவதில் எவ்வித இடையூறுகளும் இல்லை என அவரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கடந்த செவ்வாய்க்கிழமை அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார்.
අපි මහ බැංකු වංචාවට අදාළව නීත්‍යානුකූල ක්‍රියාමාර්ග අනිවාර්යෙන් ගන්නවා.
மத்திய வங்கி கொள்ளையுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகளை கட்டாயமாக நாம் மேற்கொள்வோம்.
දැන් මූලික පියවරයන් ආරම්භ කරලා තියෙනවා.
அதற்கான முதற்கட்ட செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளோம்.
ඉතින් මගුල් ගෙදර කටයුතු මං හිතන්නේ දැන් ඉවර ඇති. ඒ නිසා ඉක්මනින් ගෙන්න ගන්න පුළුවන් වෙයි.
திருமண நிகழ்வு தற்போது நிறைவடைந்திருக்கும் என நாம் நம்புகிறோம்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාත් දැන් ජනාධිපතිවරයා නෙමෙයි.
எனவே விரைவில் அவரை அழைத்து வர முடியும் எனவும் நினைக்கிறோம்.
ඒ නිසා මුක්තිය නෑ. ඒ නඩුව ඇත්තටම ඉදිරියට ගියේ නැත්තේ ව්‍යවස්ථාවේ තියෙන මුක්තිය බලය පාවිච්චි වෙලා දැන් අපිට එතුමාව අධිකරණය
ரணில் விக்ரமசிங்கவும் தற்போது ஜனாதிபதி அல்ல. எனவே அவருக்கு தற்போது விடுபாட்டு உரிமையும் இல்லை. அது தொடர்பான வழக்கை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாமைக்கு அரசியலமைப்பில் இருக்கின்ற விடுபாட்டு உரிமையும் காரணமாகும். எனினும் தற்போது அவரை எம்மால் நீதிமன்றத்திற்கு அழைப்பதற்கான அதிகாரம் உள்ளது. எதிர்காலத்தில் அந்த நடவடிக்கைகளை பார்ப்போம்.
කැඳවන්න බලය තියෙනවා. අපි ඉස්සරහට බලමු ඒකේ ක්‍රියාමාර්ග.